திருமதி ரூபினி அவர்கள் அவர்களுக்கான நினைவு பரிசினை மருத்துவர் வழங்குவார்.
நான் வந்து ஃபஸ்ட்டு புஷ்பவல்லி மேடத்துக்கும் சாமுவேல் சாருக்கு தான் நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இந்த வாய்ப்பை கொடுத்தது அவங்க தான் எனக்கு இந்த ஹோமியோபதி கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்து இந்த வாய்ப்பு கிடைக்கல. ஃபஸ்ட்டு கிளாஸ் இந்த இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் வந்து எனக்கு கிடைக்கல. ஏன்னா இதுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து வந்துட்டாங்க, நீங்கள் நெக்ஸ்ட் பேஜ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேடம் வந்து அவங்க மருமகளுக்காக இந்த வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அவங்க மருமகளால் வர முடியாதனால எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது. இந்த ஆண்டவனுக்காக தான் நன்றி சொல்லிக்கணும். இந்த கிளாஸ் வந்து சார் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்த ஹோமியோபதினா எனக்கு என்னன்னே தெரியாது. ஃபஸ்ட்டு சார் வந்து ஹோமியோபதி அப்படின்னு சாமுவேல் சார் சொல்லுவாங்க, எனக்கு ஹோமியோபதி எனக்கு தெரியும், என்னோடய ஒய்ஃபுக்கெல்லாம் இதெல்லாம் கொடுத்து நிறைய பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஒய்ஃப்க்கெல்லாம் எப்படின்னா அவங்க கன்சீவாக இருக்கும்போது கூட அந்த குழந்தை வந்து தலை திரும்பலை, அப்போ வந்து டாக்டர் வந்து சிசேரியன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த ஹோமியோபதி மருந்து கொடுத்து என்னோடய குழந்தை வந்து நார்மலாக பிறந்துச்சு அப்படிங்கும்போது இதெல்லாம் மிகப்பெரிய இது. அது மாதிரி எனக்கு தெரிஞ்சிருந்தா எங்களோட சிஸ்டர் கூட அது மாதிரி பண்ணியிருக்கலாமா சார், இதெல்லாம் வந்து நான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கே ஃபஸ்ட்டு குழந்தை இல்லை, அப்புறம் மேடம் மூலியமாக தான் எனக்கு அவங்க சித்தா மூலியமாக எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு, ரெண்டு வயசாகுது. அதனால் இந்த ஹோமியோபதி ப்ளஸ் இந்த சித்தாவோட வந்து நான் நிறைய கற்றுக்கணும், நிறைய நம்ம ஃபேமிலிக்கு நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கு. நான் வந்து ஐசிஐசிஐ ஃபவுண்டேஷனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் ட்ரைனிங் போகிற இடத்துல நிறைய பேர் எனக்கு ஸ்டோன் ப்ராப்ளம், அப்புறம் வந்து எங்களுக்கு நிறைய பிரச்சனை, ஓ தைராய்டு அது எல்லாமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் இப்போ அவங்கள்ட்ட சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஹோமியோபதி இது மாதிரி இலவச மருத்துவம் நடந்துக்கிட்டு இருக்குது ஞாயிற்றுக்கிழமை, இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு சரியான உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன் நீங்கள் அதிகப்படியான காசு கொண்டா செலவு பண்ணுறாங்க அலோபதியில், ஏன்னா லட்சக்கணக்கில் எனக்கு ஒரு லட்சம் வேணும், ரெண்டு லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஏழ்மையாக நான் வந்து கிராமப்புறத்துலேருந்து வரேன், ஒரத்தநாடு பக்கத்துலேருந்து. அந்த பகுதியில் உள்ளவங்கெல்லாம் ரொம்ப, ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே எல்லாருமே ஃபாரின் தான் போயிருக்காங்க, இருந்தாலும் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த மக்கள் வந்து இவ்வளவு தூரம் போய் செலவு பண்ணி பார்க்கணும்னு ஏன் அவசியம்? எளிமையான மருத்துவம் இவ்வளோ ஈஸியாக நம்ம க்யூர் ஆகுது, எந்த ஆப்ரேஷனும் எந்த ஒரு இது இல்லாமல் இலவசமாக க்யூர் ஆகுது. இந்த ஹோமியோபதியை தெரிஞ்சுக்கிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி என்னோட வந்து அடுத்த கட்டத்துக்கு நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருந்திருக்கேன். இப்போ நான் கிளாஸ் அடுத்த ட்ரைனிங் போடும்போது மற்ற ஒன்றும் அடுத்த நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்து எப்படியும் ஒரு ஃபைவ் ஆர் டென் மெம்பர்ஸ் வந்து இந்த கிளாஸை வந்து இப்போ வந்து கற்றுக்க வைக்கணும். நான் இது வந்து என்னுடைய வாழ்வியல் முறையில் நடைமுறைப்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறேன். இந்த மருத்துவம் வந்து ரொம்ப எளிமையான மருத்துவம். நீங்களும் இப்போ புதுசாக வந்திருக்கவங்க ஒரு நாள் கூட லீவ் போடாமல் கண்டிப்பாக வந்து கற்றுங்க. இந்த ரெப்பர்ட்ரி கிளாஸ் நான் ஃபஸ்ட் நாள் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போது அன்றைக்கி வந்து அன்றைக்கி நான் லீவ் போட்டேன். ஏன்னா மழைனால வந்துக்கிட்டு இருந்தேன், என்னால் வண்டியில் வர முடியல. சாமுவேல் சார்ட்ட கூட என்னால் வர முடியல சார் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக கூட நீங்கள் வந்து கலந்துங்கம்மான்னாங்க. என்னால் ரொம்ப ஒரு மணி நேரம் நின்று நின்று பார்த்தா மழை விடலை, அந்த கிளாஸ் மட்டும் நான் விட்டுட்டேன். மற்றபடி எல்லா கிளாஸும் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். இந்த பிரகாஷ் சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
போன தொகுதி வகுப்பில் பதிவு பண்ணாமல் அவங்க நண்பர்கள் சொன்னாங்கன்னு சொல்லி நேராக வந்துட்டாங்க. வகுப்பு ஆரம்பித்த அன்னைக்கு வந்தபோது ஏற்கனவே இருந்த எண்ணிக்கையின் காரணமாக கொஞ்ச நேரம் அவங்கள வெளியில் காக்க வச்சுட்டேன். அவங்களும் இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
எனக்கே கொஞ்சம் வருத்தம் தான் இருந்தது. ஏன்னா நம்மளை தேடி வர்றாங்க, அவங்கள வந்து நம்ம வெளியில் உட்காருங்க, கிளா இடம் இல்லை, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறது வந்து இது தவிர்க்க இயலாத இட நெருக்கடியின் காரணமாக நம்ம அந்த செயல்பாடுகளுக்குள்ளே ரொம்ப விதிமுறையை கடைபிடிக்க வேண்டியதாக இருக்குது. விரைவில் வந்து நம்ம ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. அன்னைக்கு பிரதானமாக வரக்கூடிய எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்போங்கிற வார்த்தையை உங்கள் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றிம்மா.